மாப்பிள்ள ஏந்திருங்க மாப்பிள்ள, ஏந்திருங்க.
எங்களுக்கு லைன் பண்ண வந்து நிக்கிறாங்க எங்களுக்கு மாப்பிள்ளை.
டேய் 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 எழுந்துடா, தூங்குடா.
ஏந்து குடுத்தாய்
ஏய், என்னடி பண்றது? தூக்குடி. தாய் கிழவி
தாய்க்கிழவி தாய்க்கிழவி தாய்க்கிழவி.
தாய் கிழவி
யார் பாதா? ஏய் மூடு.
மாத்தி பாடுறாங்க பாட்டு,
தாய் கிழவா தாய் கிழவா தாய் கிழவாவா?
நான் தாய் கிழவிதம்மா.
என்ன பார்த்தா அம்மா இலக்காரமா போச்சு உங்களுக்கு.
கேழவனை கட்டிக்கணும் இல்ல, இப்ப நாங்க ரெண்டு பேரும் கேள்வி ஆயிட்டோம்.
ஓ
அதனால தாய் கிழவின்றாங்க.
வாங்க
கைப்பிடி.
பாவம் பண்ணாமோ நீ அந்த சாமிக்கு
அண்ணா, இத பாருங்க அண்ணா, மணமக்களை மனதார வாழ்த்துங்க அண்ணா.
தங்கா
கூடவே நான் பொறுக்கணும், கூடவே நான் இருக்கணும், குலசாமி போல நானும் தான் வாழணும்.
அண்ணா
கூடவே நீங்க போறணும் எத்தனை ஜென்மம் வந்தாலும்.
ஐயா உதவாங்கிறதுக்கு அண்ணா மனதார வாழ்த்துங்க அண்ணா.
தங்கா வாழ்க வாழ்க மணமக்கள் வாழ்க என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
பொய்து வெடியோ முன்னே நீ போய் சேர்வாயோ.
யாரா வண்டி தான் வந்துக்கிறாரு.
அண்ணா எப்படியோ ஒன்று நீங்கள் நினைத்தபடி திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
தங்கா இருந்தாலும் இன்று முதல் இரவு நீங்க ஆடி பாடி விட்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கணுமா?
அடுத்தது முதல் இரவா புறப்படுங்க. தங்கா தங்கா கேவா கொஞ்ச நேரம் அப்படி நில்லு,
அக்கா என்னக்கா
டேய்
கூடவே நின்று கிடக்குறேன். ஐயோ
எங்க பாருடி, இத பாரு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
வாய மூடி.
ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கடமை, புல்லானாலும் புருஷன்.
ஆ ஆ கேவனை புள்ள ஆக்கிடலாமா?
ஏய் ஏண்டி
ஆ படிங்க. எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வந்து நம்மளை கேட்டு போயிட்டாங்கடி.
கம்முன்னு கொஞ்ச நேரம்.
வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன போது என் வார்த்தையை கேட்கல. திருமணம்னா அண்ணன் ஒரு வார்த்தை தான் சொன்னார். அண்ணா எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எகிரி எகிரி கொஞ்சம் பாரு. கேவனை கட்டிக்கிட்டு இந்த கேவனை கட்டிக்கிட்டு நம்ம நடந்து போனா பாக்குறவங்கள நம்மளை பார்த்து என்னடி பேசுவாங்க?
ஏண்டி ஏன் போனோம் நம்ம வெளியே? வெளியே இதுக்கு மேல போகவே முடியாது.
இதோட சிறையில் இருக்கிற மாதிரி உள்ளவே தானா?
நம்ம வீட்டு உள்ளே தான் இருக்கணும்.
அதெல்லாம் விட கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, முதல்ல இரவா அந்த கேவன் படுத்தா கூட ஏந்துக்காதிரி. அது என்னடி பண்ண போகுது?
நமக்கு தெரியாது. ஏப்பா
ஐயா ஐயா என்ன டிஸ்ட்ரி ஆட்டம் வந்து நிக்குது.
தாலி கட்டி கணவர் அது மாதிரிலாம் பேசக்கூடாதுமா.
ஐயோ
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், ஆப்பானாலும் ஆம்பியான், குவாட்ரானாலும் கொண்டவன், கட்டிங்கானாலும் கட்டிக்கினவன். சரிதானா?
ராஜா
ஓஹோ,
ஆ கண்டுபிடிச்சிட்டாங்களே.
எங்க இருந்து பாவர
ஆ பச்சை மூட்டாண்டு போய்க்கிறேன்.
படிச்சுக்கிறியா? போய்க்கிறல்ல, போனதே போதும்.
ஆ ஆ
போனதுக்கே இவ்வளவு பேசுற.
ஆமா
படிச்சிருந்தேன்னு வச்சுக்க.
ஏம்மா, தாலி கட்டி கணவர் அவரு அத்தம்மா. ஒரு அன்பா பாசமா, ஒரு அன்பா பாட்டு பாடி கிட்ட
சரி சரி சரி.
சொல்றா சொல்றா என் பெருமையை சொல்றா, எடுத்து சொல்றா சொல்றா, சொல்லு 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 சொல்றா.
போனாத. டேய் பூவரசா சொம்பேர் தந்து கொடுறா அவர்கிட்ட.
யா ஏய் என்ன பசுமாடா நீ?
கோமியம் முடியும் யார் அது? சரியா நாளுப்பா. ஒரு அன்பா பாசமா கிட்ட போய் நின்று அத்தான் இனி வர நீ செத்தான்
ம் ம் ஏய் அத்தானு என்னத்தான்னு சொல்லணும்.
ஏய் முதல் இரவு
ஆமா, தாலி கட்டிய கணவர் மீது கை வைத்து உடனே தொட்டால் பீ மலரும். அப்பா, நீ மோசமான ஆள் போல தெரியா.
தங்க, முதல் இரவு என்று உரைத்து விட்டு சென்று விட்டார்.
அக்கா
தேவகி, பல வரல பேசாதீங்க, வாங்க முதலாத்திரிக்கு போலாம்,
இருங்க. என்ன அது உங்களுக்கு அவசரம்?
நேரமாகுது.
உனக்கு
கேவனால உக்காந்தா எழுந்துக்கவே முடியலையா? இது முதல் ஒரு அடியாகதான்.
அப்படி இல்லக்கா, அறக்கவே தெரியாதா?
இத பாருடி.
58 அறுவாயா அவளுக்கு அந்த மாதிரி.
ஓஹோ, ஆமா, தின்னவே ஏற முடியலையா? திருத்தணிக்கு வழிகாட்ட கதையாகுது உங்காத. இத பாருடி, முதல் இரவே முதல்ல நான் போட்டோமா நீ போறியா?
என்னக்கா? அக்கா ஐயோ அக்கா வாங்க, இங்க வயசுல பெரியவங்க.
அப்படித்தான் இல்ல கொஞ்ச நேரம். ஐயா ஐயா ஐயா, சில ஆம்பளைங்க அப்படிதான் பொண்டாட்டி கூடவே கூட முந்தாடி புடிச்சுக்கணும்.
அக்கா
நான் தான் ஆவல்ரி மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்குது உங்க ரெண்டு பேருக்கும்.
மாமா
ஏமா ஏமா
மாமா
ஐயோ அப்படியே என்ன அப்படி வரியே? உக்காரியா?
நான் நாய் மாதிரி வரனா?
இல்ல உட்காருங்க.
ஏன் சொல்ல அதே
நீ என்ன தாண்டி பேச வர?
உட்காருந்தா தானே.
நான் உக்காந்துட்டேன்.
அக்கா எங்க பாருங்க, வயசுல பெரியவங்க நீங்க.
ஆமா,
கல்யாணம்னு சொன்னதுமே நீங்க தான் குதி குதின்னு குதிச்சுங்க.
வாரி கொட்டிக்கணும் நானு.
முதல் இரவுன்னு சொல்றாங்க. எங்க பாருங்கக்கா, நீங்களே பார்த்துட்டு மாமாவால முடிஞ்சா என்கிட்ட அனுப்புங்க.
ஐயோ, இப்ப மாட்டேன் என்ன நினைக்கிறேன்? அப்படியே குஞ்சாருனா நிமிர மாட்டாரு பாரு.
அக்கா நான் உங்களுக்கு தண்ணி காய வைக்கிறேன்.
வா வா, என்ன தலை எழுத்து பாருங்கம்மா, உக்காந்தா எழுதுக்க முடியல.
கைப்பிடி இடுப்பு வரலடி,
இத பாரு, வந்தம்மா தாலி கட்டினேன்.
இருடி
ஐயோ அம்மா, என்னடி அம்மா போய் சேர்ந்துட்டு போகுது.
போய் சேர்ந்து போனா
இல்லைங்க, இருமுறைங்களா, அதனால சொல்றேன்.
அது மேல இரு முடிவா, அதான் வேற ஒண்ணும் இல்லை.
ஐயோ சூடுங்க, வயசாயிட்டா பல்லு விழுந்துட்டா அப்படிதான் தடுமாற வார்த்தைலாம். உனக்கு எனக்கு முதலிரவு மனதார என்னை வாழ்த்துங்க.
முதலவா? ஆஹா, இன்று போல் என்றும் சகல நலங்களையும் பற்றி வாழ்விலே 16 செல்வங்களை பற்றி தீர்க்க சுமங்கலையாக பல்லாண்டு வாழ். தேவகி, புறப்படுவோமா?
என்னங்க இத பாருங்க, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று என் அண்ணன் உரைத்து விட்டார்.
அப்படியா கண்ணி தேவகி, தமிழ் மாதத்தில் முதல் மாதமோ சித்திரை, உன்னை காணாது ஏது என் வாழ்விலே நித்திரை.
ஆமாங்க. ஆஹா, அடடா,
அடுத்து வருவதோ வைகாசி, நீ இல்லை என்றால் நானாவேன் வாழ்வில் சுகவாசி.
வைகாசி. ஆ
வைகாசி சென்ற பின்பு அடுத்து வரும் ஆணி, உன் எண்ணத்தில் அணைமோதும் என் தோணி.
ஆணி. ஓ
ஆணி முடிந்த பின்பு அடுத்து வரும் ஆடி, நீ இல்லை என்றால் நான் வளர்ப்பேன் தாடி.
ஆடி. ஏற்கனவே நீட்டா தாங்க இது தாடி.
ஆடி சென்ற பின்பு அடுத்து வரும் ஆவணி, உன் அங்க அழகை மறைக்கதடி நீ போட்டிருக்கும் தாவணி.
ஆவணி. ஆ
ஆவணி சென்ற பின்பே அடுத்து வரும் புரட்டாசி.
இந்த மாதம் தான்.
புரட்டாசி நீயும் நானும் புரட்டி புரட்டி எடுப்போமா புத்தகத்தை கண்டு.
ஆமா. ஓ
அடுத்து நீ ஐ பேசி
ஐயோ
எங்கிருந்துடா வர டேய்?
ஐப்பசிரா பாவி, ஐப்பசி.
அவன் வந்தா காதல் மூடே போதுரி. போடா கண்ணி வா.
என்னங்க ஐப்பசி முடிந்தது வருவது கார்த்திகை.
ம் கார்த்திகேயா
என்னங்க?
ஏமா இப்ப நீங்க தீபம் ஏத்துக்குமா?
அப்படியா?
யாருப்பா சும்மா சும்மா குறுக்கு குறுக்க பூந்துக்கணும்.
ஆனா எல்லாம் ரெடியாகிறீங்க.
கார்த்திகை மாதம் தீபம் ஏத்துவாங்க.
இவராலதான் முடியாது போலக்குது.
யாரு புறப்படலாமா?
தெய்வமே.
உந்தன் பேர்.